தலைப்பு வந்து சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சியும் ஆரியர்களும் என்கிற அது தலைப்பு. அது இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடங்கி பல இந்திய மாநிலங்கள், பாகிஸ்தானின் பெரும் பகுதிகள், ஆப்கானிஸ்தான் தாண்டி ஈரான் எல்லை வரையில் பறந்து விரிந்து கிடந்த ஒரு நாகரிகம். ஒரு 1400 வசிப்பிடங்களுக்கு மேலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மிகச்சிறப்பான ஒரு நகர நாகரிகம், திட்டமிட்டு அமைக்கப்பட்ட நகரங்கள், நேர்த்தியான தெருக்கள் என்று அதனுடைய சிறப்புகளை எல்லாம் பேசியிருந்தால் ஒரு நாள் போதாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாகரிகம் அது. என்னுடைய காலம் குறித்தும் முன்னாடி பேசின தொழிலாளர்கள் குறிப்பிட்டு விட்டார்கள். இன்றைக்கு சுமார் 9000 ஆண்டுகளுக்கு முந்தினிலிருந்து என்னுடைய இறுதி காலம், அதாவது வந்து முதிர் அரப்பா நாகரிகத்தின் வீழ்ச்சி என்று சொல்லக்கூடியது கிமு 1900 என்று சொல்கிறார்கள். ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் கொஞ்சம் முன்னே பின்ன ஒரு 100-200 ஆண்டுகள் முன்னே பின்ன சொல்வது வழக்கம். இப்போது இதில் இன்னும் உள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயங்களில் ஒரு தெளிவு வேணும். அப்போ தான் வந்து இதனுடைய இதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்ம சிந்துவெளி குறித்து பேசக்கூடிய எல்லா கூட்டங்களிலும் வந்து இதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி பேசிட்டு வருகிறோம். அதை வந்து பண்டைய சமூகங்களை பற்றி பேசும்போது ரெண்டு விதமாக நம்ம குறிப்பிடுவதை பார்ப்போம். ஒன்று வந்து கலாச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம், கல்ச்சர். இன்னொன்றை வந்து நாகரிகம், சிவிலைசேஷன் என்று சொல்கிறோம். இப்போ இந்த இரண்டும் ஒன்றா வேறா? வேறுன்னு சொன்னால் என்ன வேறுபாடுகள்? அந்த வேறுபாடுகள் தெரிந்தால்தான் வந்து எத்தகைய ஒரு சமூகத்தை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். ஆகவே வந்து இந்த வரையறையை நாம் தெளிவாக மனதில் எடுத்துக்கொண்டு இதை தாண்டி முன்னால் செல்வது சரியாக இருக்கும் என்று சொல்கிறோம். இன்னும் குறிப்பாக சிந்துவெளியும் வந்து நாம் நாகரிகம் என்று ஏன் சொல்கிறோம், இதர சமூகங்களை ஏன் வந்து நாகரிகம் என்று சொல்வதில்லை? குறிப்பாக சொன்னால் வந்து வேத சமூகத்தை நாகரிகம் என்று நான் குறிப்பிட மாட்டேன். அது குறிப்பிடுகிற போது அது தவறு என்று கூட நான் பல முறை சுட்டி காட்டிருக்கிறேன். அதை வந்து கலாச்சாரம் என்று தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். வேதிக் கல்ச்சர், ஆனால் வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் என்று சொல்லுகிறோம். இந்த வேறுபாட்டை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற பெயரிலே இதை களவாடுவதற்கு செய்யப்படுகிற முயற்சிகளை புரிந்து கொள்ளவோ முறியடிக்கவோ நம்மால் முடியாது. அப்போ நாகரிகம் என்பதற்கான வரையறை என்ன? நாகரிகம் என்பது பலவாறாக பல காரணிகளின் அடிப்படையில் வந்து ஒரு பண்டைய சமூகத்தை நாகரிகம் என்று வரையறுக்கிறார்கள். முக்கியமாக நகர வாழ்க்கை, எழுத்து வடிவம், வரி வடிவம் கொண்ட ஒரு மொழி, திட்டமிட்ட ஒரு சமூக அமைப்பு, முன்னேறிய உற்பத்தி முறை மற்றும் பகிர்வு முறை, தனது பிற சமகால சமூகங்களுடனான வர்த்தகம் உள்ளிட்ட உறவுகள், இப்படி பல கூறுகளை கொண்டிருந்த ஒரு சமூகத்தை மட்டும்தான் நாகரிகம் என்று நாம் வரையறுக்க முடியும். இப்போ சிந்துவெளியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடைத்திருக்கிற சான்றுகளின் அடிப்படையில் இந்த நாகரிகம் என்று இப்போ நான் குறிப்பிட்ட அத்தனை தரவுகளும் மிக தெளிவாக துல்லியமாக ஐயத்திற்கிடமின்றி அங்கே இருப்பதை நம்ம எல்லோராலும் உணர முடியும். ஆனால் வேத சமூகத்தை பார்த்தால் அப்படி கிடையாது. அங்கே நகர வாழ்க்கை கிடையாது, நகரத்தை பற்றிய குறிப்புகள் இல்லை, அப்படி இருக்கிற ஓரிரு குறிப்புகளும் கூட இந்த வேத சமூக மக்களினுடைய எதிரிகள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதையும் இவர்கள் அழித்திருக்கிறார்களே தவிர இவர்கள் எதையும் உருவாக்கியது கிடையாது. எழுத்து வடிவம் கொண்ட மொழி, வேத மொழி வந்து எழுத்து வடிவம் பெறவே இல்லை. சமஸ்கிருதத்தினுடைய முதலாவது கல்வெட்டு ருத்ரதாமன் என்கிற சாக அரசனுடைய கல்வெட்டு கிபி 1, 2ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சேர்ந்தது. அதுக்கு முன்னால் வந்து கல்வெட்டுகள் கிடையாது. வேறு யாரையாவது பார்த்தோம்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஏராளமான கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. இந்தியாவில் இதுவரைக்கும் கிடைத்த கல்வெட்டுகளில் வந்து சுமார் 60% Tamil கல்வெட்டுகள் என்று சொல்கிறார்கள். ஆக இதுதான் நாகரிகம் என்பதற்கும் கலாச்சாரம் என்பதற்குமான வேறுபாடு. இதை தெரிந்து கொண்டால் மட்டுமே இந்த வரலாற்று புரட்டுகளை நாம் முறியடிக்க முடியும். இப்போ நம்ம பேச இருக்கக்கூடிய இந்த சிந்துவெளி நாகரிகம் என்பதனுடைய இதனுடைய முழுமையான பொருளை புரிந்து கொள்வதற்கும் இது அவசியமானதாக இருக்கும். இந்த சிந்துவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி அப்படின்னு சொன்னால் எதை சொல்கிறோம்? இது வந்து திடீர்னு ஒரு நாளில் வந்து இது முடிவுக்கு வந்து விட்டதா? இவ்வளவு பெரிய 10 லட்சம் சதுர கிலோமீட்டரில் பறந்து விரிந்து கிடந்த ஒரு நாகரிகம், எத்தனை ஏராளமான செங்கல் கட்டுமானங்கள், நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்ட சாலைகள், பொது சுகாதாரம், குடிநீர் பராமரிப்பு வசதி, இப்படி சிறப்பான வரி வடிவம் கொண்ட மொழி, மண்பாண்டங்கள், கலை வேலைப்பாடுகள் கொண்ட அணிகலன்கள் உற்பத்தி செய்கிற முறை, மெசொப்பொடேமியா உள்ளிட்ட நாகரிகங்களுடனான தொடர்ச்சி, இப்படி இத்தனையும் கொண்ட இந்த ஒரு நாகரிகம் ஒரே நாளில் வீழ்ந்து விட்டதா என்று சொன்னால் இல்லை. வீழ்ச்சி என்பதை நாம் அந்த பொருளில் புரிந்து கொள்ள முடியாது. என்றால் ஆய்வாளர் இவங்க தொழிலாளர் மாக்சி காந்தி அவர்கள் சுட்டிக்காட்டியது போல இது ஒரு நீண்ட வரலாற்று பாரம்பரியம் கொண்டது, ஒரு நீண்ட வரலாற்று காலம் பிடித்தது அது ஒரு நாகரிகமாக உருவாகுவதற்கு, தோன்றுவதற்கு. ஆகவே அதனுடைய வீழ்ச்சி என்பதும் உடனடியாக ஒரே நாளில் ஏற்பட்டது கிடையாது. இன்னொன்று, வீழ்ச்சின்னு சொன்னால் எதை குறிப்பிடுகிறோம்? அந்த மக்கள், அங்கே வாழ்ந்த மக்கள் மொத்தமாக கொன்றொழிக்கப்பட்டார்களா? இல்லை, அது நடக்கவில்லை. அப்போ வீழ்ச்சி என்று எதை சொல்கிறோம் என்று சொன்னால், இப்போ அந்த நாகரிகம் என்பதற்காக நாம் குறிப்பிட்ட அந்த வரையறைகள் இருக்குது பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த சமூகம் நாகரிகம் என்பதற்கான இந்த நான் மேற்குறிப்பிட்ட இந்த வரையறைகளை தொலைத்து நிற்கிறது. இதைத்தான் வீழ்ச்சி என்று குறிப்பிடுகிறோம். எடுத்துக்காட்டாக சொன்னோன்னு சொன்னால், இந்த நாகரிகத்தினுடைய ஒரு சிறப்பம்சமாக சொல்லக்கூடிய இந்த நகர வாழ்வு, பல நகரங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன திட்டமிட்ட முறையில். சில இடங்கள் வந்து வர்ஜின் சாயல் என்று சொல்லக்கூடிய கன்னி நிலத்திலிருந்து கூட எழுப்பப்பட்டிருக்கிறது. பல வசிப்பிடங்கள் காலம் காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பெற்று வந்திருக்கிறதை காணலாம். அப்போ அந்த நகர வாழ்வு முடிவுக்கு வருகிறது.
நகரங்கள் வெறிச்சோடி போகின்றன. அங்கே பராமரிப்பு இல்லை. சாலைகள் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. முதிர் அரப்பா நாகரிகத்தினுடைய உச்சகட்டத்திலே அத்தனை நேர்த்தியாக எல்லாம் பராமரிக்கப்பட்டிருக்கின்றன. எங்குமே வந்து ஒரு சாலைகளை ஆக்கிரமித்து எதுவுமே இருந்ததை நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கான இருந்த அந்த ஒரு ஒழுங்கமைப்பு ஒரு முடிவுக்கு வருகிறது. ஒரு சீர்கேடு, ஒரு நசிவு, ஒரு நலிவு நேரடியாக தென்படுகிறது. செங்கல் சூளைகள் தெருக்களை ஆக்கிரமித்து கட்டப்படுகின்றன. மக்களுடைய வாழ்நிலை ஒரு நகர நாகரிக வாழ்நிலை என்பதை தாண்டி ஒரு கடந்த காலத்தை நோக்கி ஒரு பின்னோக்கிய பெரும் பாய்ச்சலை நாம் காண்கிறோம். இது எல்லாம் சேர்த்துத்தான் வந்து வீழ்ச்சி என்று குறிப்பிடுகிறோம். அதே போல் இந்த நாகரிகத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணியாக இருந்த ஒன்று வந்து வர்த்தகம். தனது சமகால நாகரிகங்களுடன் கொண்டிருந்த வர்த்தகம். மெசொப்பொட்டோமியா, எகிப்து உள்ளிட்ட நாகரிகங்களுடன் அவர்கள் வந்து மிக விரிவான வர்த்தகங்கள் கொண்டிருந்தார்கள். விலங்குகளை கூட இங்கிருந்து ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். மதிப்புறு அணிகலன்கள், கற்கள் என்னென்னோ இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அங்கிருந்தும் பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. தொலைதூர இடங்களிலிருந்து கச்சா பொருட்கள் கொண்டு வரப்பட்டு இங்கே உற்பத்தி நடந்திருக்கிறது இது நாகரிக வசிப்பிடங்களில். ஆக இந்த வர்த்தகம் முடிவுக்கு வந்து விடுகிறது. எழுத்து மிக முக்கியமான ஒரு காரணியாக இருந்தது. இந்த வீழ்ச்சி என்று சொல்லப்படுகிற காலகட்டத்திற்கு பிறகு இந்த எழுத்துக்கள் பயன்பாடு பரவலாக குறைந்திருப்பது காணப்படுகிறது. எழுத்து பொறிப்புகள் இல்லாத பானை ஓடுகள் நிறைய கிடைக்கின்றன. இவ்வாறாக இந்த வீழ்ச்சி என்று சொல்லப்படுகிற காலகட்டத்திற்கு பிறகு ஒரு நாகரிகம் என்பதற்கான தனது வரையறைகளை இந்த சமூகம் தொலைத்து நிற்கிறது. அதைத்தான் வந்து வீழ்ச்சி என்று குறிப்பிடுகிறோம். ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி இந்த வீழ்ச்சி வந்து ஒரே நாள் ஏற்பட்டதல்ல. 1400க்கும் மேற்பட்ட வசிப்பிடங்கள் இருந்தன. பல்வகை நிலப்பரப்புகளில் அது பரவி இருந்தது. கடற்கரையோர இடங்கள், மலைப்பகுதிகள், சமவெளி பகுதிகள் என்று பல இடங்களிலே அது இருந்தது. அதுபோல் வீழ்ச்சி என்பதும் எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்தில் ஏற்படவில்லை. ஒரு சில இடங்களிலே வந்து கிமு 1900 அளவிலே இருந்தது என்று சொன்னால், வேறு சில இடங்களிலே கிமு 1700, 1600 வரையிலும் கூட இந்த நாகரிக வாழ்வின் எச்சங்கள் தொடர்ந்திருக்கின்றன. ஆகவே ஒரே நேரத்தில் இந்த வீழ்ச்சி எல்லா இடங்களிலும் ஏற்படவில்லை. அந்த வீழ்ச்சியின் வேகம் அதுவும் ஒரே மாதிரியாக எல்லா இடத்திலும் இருக்கவில்லை. சில நாகரிக வசிப்பிடங்கள் திடீரென்று முடிவுக்கு வருகின்றன. எந்த விதமான எந்த காரணங்களால் என்று அறுதியிட்டு சொல்ல முடியவில்லை. திடீரென்று அந்த நாகரிக வசிப்பிடங்கள் முடிவுக்கு வந்து விடுகின்றன. அதற்கு பிறகு வந்து ஒரு 100-150 ஆண்டுகளுக்கு அங்கே மனிதர்கள் வசித்ததற்கான தடயங்கள் இல்லாமல் பின்னால் அதுக்கு பிறகு வந்து மீண்டும் வசித்ததற்கான சான்றுகள் கிடைக்கின்றன. திடீரென்ற முடிவுக்கு வந்திருக்கின்றன. சில இடங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நசிவு நலிவு ஏற்பட்டிருக்கிறது. நான் சொன்ன மாதிரி சூளைகள் தெருக்களில் இருந்து இந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. ஆகவே இந்த வீழ்ச்சி என்பதும் எல்லா இடங்களிலும் ஒரே காலத்தில் ஏற்படவில்லை.
ஒரே வகையிலும் ஏற்படவில்லை. ஆகவே அங்கங்கே ஏற்பட்ட அந்த வீழ்ச்சியினுடைய இதுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதை நாம் மறுக்க முடியாது. இந்த இத்தனை பரந்து விரிந்த ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு நாகரிகம் அது விழுந்தது நிச்சயமாக பல கேள்விகளை எழுப்புகிறது. பல ஆய்வாளர்கள் இந்த கேள்விகளுக்கு விடை காண முயற்சித்திருக்கிறார்கள். இந்த வீழ்ச்சி எதனால் ஏற்பட்டது, இதற்கு என்ன காரணம், ஒற்றை காரணமா அல்ல பல்வேறு காரணங்களா அப்படிங்கிறது பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் இதுக்கு விடைகளை தேடியிருக்கிறார்கள். அந்த தேடல்களின் அடிப்படையில் அவர்கள் பல்வேறு காரணிகளை சுட்டி காட்டுகிறார்கள். இதில் வந்து ஒருமித்த கருத்து இல்லை. இந்த வீழ்ச்சிக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும் என்பதை பற்றி ஒரு ஒருமித்த கருத்து இல்லை, இப்பவும் இல்லை, இனிமேலும் அதுக்கான கருத்துக்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. இதை உறுதிப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஆணித்தரமான சான்றுகள் கிடைத்தால் மட்டுமே அதற்கான சாத்தியப்பாட்டை நாம் எதிர்பார்க்க முடியும். இதற்கான காரணங்கள் இவங்க சொல்லும்போது குறிப்பிட்ட மிக முக்கியமான ஒரு 4-5 காரணங்களை மட்டும் நான் குறிப்பிடுகிறேன். ஒரு பெருவெள்ளம் ஏற்பட்டது. அந்த பெருவெள்ளத்தின் காரணமாக இந்த பிரம்மாண்டமான பழமைமிகு நாகரிகம் ஒரு முடிவுக்கு வந்தது என்று சில ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அடுத்து சொல்லக்கூடிய ஒரு காரணம் வறட்சி. முதல்ல சொன்ன இந்த வெள்ளம்ன்றதுக்கு நேர் எதிரான ஒரு காரணத்தை சொல்கிறார்கள், வறட்சி. இன்றைக்கு 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஹரப்பா நாகரிக பகுதிகளிலே மிக பெரும் வறட்சி ஒன்று ஏற்பட்டது. அது வந்து சாதாரணமான வறட்சியாக இருக்கவில்லை, மிக நீண்ட காலம், 100 ஆண்டு காலம் அதற்கும் மேலாக நீடித்த ஒரு பெரும் வறட்சி. அது வந்து இந்த நாகரிகத்தை இறுதியாக முடிவுக்கு கொண்டு வந்தது என்ற காரணத்தை இந்த வாதத்தை முன்வைப்பவர்கள் சொல்கிறார்கள். மூன்றாவதாக ஒரு பெருந்தொற்று, ஒரு தொற்று நோய் பரவல் இந்த நாகரிக வசிப்பிடங்கள் அனைத்தையும் அது தாக்கியது. மக்கள் அதனால் வெகுவாக பாதிக்கப்பட்டார்கள். இந்த நாகரிகத்தினுடைய முதுகெலும்பி அதனால் உடைந்து போனது, சீர்குலைந்து போனது. ஆகவே அது முடிவுக்கு வந்தது என்பதாக அந்த வாதம் நீள்கிறது. நான்காவது ஒரு வாதம், இந்த சிந்துவெளி நாகரிக மக்கள் இயற்கையை பெருமளவில் சூறையாடினார்கள். இந்த ஆன்ஸ்லாட் என்று சொல்லக்கூடிய இயற்கை மீதான அந்த தாக்குதல், இவர்கள் இயற்கையை மிக பெருமளவில் சூறையாடியதன் காரணமாக இந்த தாக்கத்தை தாங்க முடியாமல், சஸ்டெயின் செய்ய முடியாமல் இந்த நாகரிகம் வீழ்ந்துபட்டது என்கிற ஒரு காரணத்தை இவர்கள் சொல்கிறார்கள். இறுதியாக ஒரு காரணம், அந்நியர் வருகை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆரியர்கள், அதை பற்றி பேசும்போது ஆரியர்கள் வருகையா, ஆரியர் படையெடுப்பா, இப்படி வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஆனால் இந்த நாகரிகத்தின் இறுதி பகுதியிலே ஆரியர்கள் எனப்படும் புதிய மக்கள் கூட்டம் அங்கே வந்தனர் என்பதோ அங்கே அவர்கள் குடியேறினார்கள் என்பதோ மறுக்க முடியாது. அது இந்த நாகரிகத்தை வீழ்த்தியதா? இந்த நாகரிகத்தின் இறுதி வீழ்ச்சிக்கான கடைசி அடியை கொடுத்ததாக அந்த இடப்பெயர்வு இருந்ததா? இது வந்து அடுத்த கேள்வி. இதில் முதலாவதாக குறிப்பிட்ட காரணம் வெள்ளம். ஒரு பிரம்மாண்டமான பெருவெள்ளம் ஏற்பட்டது. அது இந்த நாகரிகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்த வெள்ளம் அப்படின்னு சொல்ல போகும்போது ஒரு விஷயத்தில் இப்போ தெளிவாக இருக்கணும்னா, இவங்க குறிப்பிட்ட வெள்ளம் வந்து ஆண்டுதோறும் ஏற்படக்கூடிய வெள்ளம் கிடையாது. குறிப்பாக சிந்து நதி வந்து மிக பெரும் நீர் வரத்து கொண்ட ஒரு நதி. வெள்ளங்கள் மிக சாதாரணமானவை. ஆண்டுக்கு 2 முறை வெள்ளம் வரதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயங்கள். அரப்பா நாகரிக வசிப்பிடங்கள் பார்த்திங்கன்னா பல வசிப்பிடங்கள் அடுத்தடுத்து வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு 7 முறை மீண்டும் மீண்டும் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. 7 அடுக்குகளை காட்டுறாங்க. அந்த அளவுக்கான வெள்ளத்தை தாண்டி அதிலிருந்து மீண்டெழுந்து வரக்கூடிய அளவுக்கான ஒரு சக்தி படைத்த ஒரு நாகரிகமாகத்தான் அது இருந்திருக்கிறது. ஆகவே வெள்ளம் இதனை வீழ்த்தியது என்று சொன்னால் ஆண்டுதோறும் ஏற்படக்கூடிய சாதாரண வெள்ளங்களை பற்றி நாம் பேசவில்லை. இவர்கள் குறிப்பிடுகிறது என்னவென்று சொன்னால் பெருவெள்ளம், அதுவும் ஒரு நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரிடர்கள் காரணமாக ஏற்படுகிற ஒரு பெருவெள்ளம், அதை பற்றி தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே அப்படியான ஒரு நிலநடுக்கம் போன்ற ஒரு இயற்கை பேரிடர் காரணமாக அங்கே ஒரு பெருவெள்ளம் ஏற்பட்டு இந்த நாகரிகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது என்பது ஒரு குறிப்பிட்ட சிலருடைய வாதம். இந்த வாதம் வந்து எந்த அளவுக்கு ஏற்கத்தக்கது என்பதில் வந்து எனக்கு மாற்று கருத்து நிறையவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நான் முதல்ல குறிப்பிட்டது மாதிரி இது பரந்து விரிந்த ஒரு நாகரிகம். 10 லட்சம் சதுர கிலோமீட்டர், 15 லட்சம் சதுர கிலோமீட்டர் கூட சில ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அத்தனை தூரம் பரந்து விரிந்த ஒரு நாகரிகத்தை ஒரு பெருவெள்ளம், அது இயற்கை பேரிடர் காரணமாக இருந்தாலும் அழித்துவிட முடியுமா என்பது கேள்வி. அதுவும் பல்வகைப்பட்ட நிலப்பரப்பு, நான் சொன்னது மாதிரி கடற்கரையோர வசிப்பிடங்கள் இருந்திருக்கின்றன, மலைப்பகுதிகள் இருந்திருக்கின்றன, சமவெளி பகுதிகள் இருந்திருக்கின்றன. அப்போது 10 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பிலான ஒரு நாகரிகத்தை முற்றாக அழித்து மேலெழுந்து மீண்டும் வர முடியாத அளவுக்கு அழிக்கக்கூடிய ஒரு பெருவெள்ளம் அங்கே ஏற்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் அதற்கான சான்றுகள் இல்லை. அப்படின்னு சொன்னால் இந்த இத்தனை பரந்த அத்தனை பரப்பர்களிலும் அந்த வெள்ளம் தனது சான்றுகளை விட்டு போயிருக்க வேண்டும். வெள்ளப்படிவுகள் அத்தனை இடங்களிலும் இருந்திருக்க வேண்டும். அது இல்லை. ஆகவே இந்த வெள்ளம் காரணமாக இந்த நாகரிகம் முடிவுக்கு வந்தது என்பது ஏற்பதில் சிக்கல் இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
இரண்டாவதாக சொல்லக்கூடிய காரணம் வறட்சி, பெருவறட்சி. அதுவும் வந்து முதல் குறிப்பிட்ட காரணம் மாதிரி வந்து சாதாரணமான வறட்சியை அவர்கள் குறிப்பிடுவது கிடையாது. ஒரு வருஷம் மழை பொய்த்து போனதுனால, 2 வருஷம் பொய்த்து போனதுனால வந்து விவசாயம் தப்பி போகிறது. அந்த மாதிரியான வறட்சியை இது பேசவில்லை. இது குறிப்பிடுகிற வறட்சி என்று என்னவென்று சொன்னால், சில 100 அல்லது 1000 ஆண்டுகள் வரையில் நீடித்த மிக பெரும் வறட்சி. இந்த நிலப்பரப்பு முழுவதையும் இந்த பெரு வறட்சி தாக்கியது. அதனால் அந்த விவசாயம் முடிவுக்கு வந்தது. மக்கள் வசிப்பிடங்களை வேறு மாற்றிக்கொண்டு வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய தேவையை எதிர்கொண்டார்கள். அதனால் தனது கட்டுக்கோப்பை இழந்த இந்த நாகரிகம் வீழ்ந்தது என்பதாக இந்த வாதம் முன்வைக்கப்படுகிறது. இதற்கு சான்றுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், பொலன் சாம்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய மகரந்த மாதிரிகளை சில இடங்களிலிருந்து சேகரித்து அதன் அடிப்படையில் வந்து இந்த வாதத்தை முன்வைத்தார்கள். வேறு சில அறிஞர்கள் இந்த வாதத்தை மறுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மகரந்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டதெல்லாம் ராஜஸ்தான் போன்ற இடங்களிலிருந்து எடுக்கப்பட்டதாகும். அப்போது இந்த ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய சான்றதை உறுதிப்படுத்தும் என்று சொன்னால், நான் சொன்னது மாதிரி இந்த பரந்துபட்ட அந்த நாகரிகம் முழுமைக்கும் வந்து இது பொருந்துமா என்பது கேள்விக்குரியது. இரண்டாவது, இத்தனை பரந்துபட்ட ஒரு நாகரிகத்தை வீழ்த்தக்கூடிய, 1000 ஆண்டு காலம் வீழ்த்தக்கூடிய தொடர்ந்த ஒரு வறட்சி என்பதற்கான சான்றுகள் எங்குமே வந்து நமக்கு இதுவரையில் கிடைக்கவில்லை. ஒரு ரீஜனல் ஃபெனாமினன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிராந்திய அளவிலான ஒரு வறட்சியாக இது இருந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், 1400 வசிப்பிடங்கள் கொண்ட இந்த ஒரு நாகரிகத்தில் ஒரு 100 வசிப்பிடங்கள் பாதிக்கப்பட்டால் அதனால் வந்து இந்த நாகரிகம் வீழ்ந்து விடாது. ஈரான் கடற்கரை ஓரம் வரைக்கும் தன்னுடைய வசிப்பிடங்களை அமைத்துக் கொள்ள முடிந்த இந்த மக்களால் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து இதிலிருந்து தப்பித்து தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்திருக்க முடியாதா என்கிற கேள்வி இருக்கிறது. ஆகவே இந்த வாதம் வந்து முழுமையாக ஏற்கத்தக்கது அல்ல என்பது என்னுடைய கருத்து. மூன்றாவதாக பெருந்தொற்று, தொழுநோய் அல்லது காச நோய் போன்ற பெருநோய்கள். இன்றைக்கு வந்து அதுக்கெல்லாம் மருத்துவம் இருக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் வந்து இன்றைக்கு நமக்கு எப்படி எய்ட்ஸ் எல்லாம் வந்து அச்சுறுத்துமோ அதை விட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அது இருந்திருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்படியான ஒரு பெருந்தொற்று இருந்தது. மக்களிடையே அது வேகமாக பரவியது. அதனால் மக்கள் மடிந்தார்கள், நாகரிகம் முடிவுக்கு வந்தது என்பதாக இந்த வாதம் முன்வைக்கப்படுகிறது. இதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. அதுக்கு முன்னாடி இதை வந்து இந்த வாதம் வைக்கிறதுக்கு என்ன சான்றுகள் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால், ஹரப்பா நாகரிக வசிப்பிடங்களிலே கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை ஆய்வுக்கு உட்படுத்தியதில் சில எலும்புக்கூடுகளில் இது போன்ற பெருந்தொற்று நோய்கள் பாதிக்கப்பட்டு அந்த நபர்கள் இறந்திருக்கலாம் என்பதற்கான சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. அது உண்மை, மறுப்பதற்கில்லை.
ஆனால் அங்கே இத்தனை பறந்து விரிந்த ஒரு நாகரிகம் என்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது அங்கே கிடைத்திருக்கக்கூடிய எலும்புக்கூடுகள் வெகு வெகு குறைவு. அங்கிருந்த மக்களுடைய அத்தனை பேருடைய எலும்புக்கூடுகள்லாம் கிடைக்கல, கிடைத்தவை ரொம்ப ரொம்ப குறைவு. சில நூறு அதுக்கு மேலே இருந்தாலே பெரிய விஷயந்தான். அதில் இருக்கக்கூடிய ஒரு சில நோய் தொற்றுக்கான கூறுகளை வைத்துக்கொண்டு இந்த ஒட்டுமொத்த நாகரிகம் இந்த முடிவுக்கு வருவதற்கு இது காரணமாக இருந்தது என்று சொல்வது எந்த வகையிலும் வந்து அறிவுடையதாக ஏற்புடையதாக இருக்க முடியாது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பெருந்தொற்று பரவ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னால் அந்த மக்கள் தொகை எப்படி இருந்திருக்கும், அங்கே எத்தனை மக்கள் இருந்திருப்பாங்க, மக்கள் தொகை அடர்த்தி எப்படி இருந்திருக்க முடியும்? இப்போது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 100 பேர் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் பரவுவதற்கான வாய்ப்பும் ஒரு சதுர கிலோமீட்டரில் 10 பேர் இருந்த சமூகத்தில் பரவுவதற்கான வாய்ப்புகளும் ஒன்றே கிடையாது. அப்படின்னு பார்க்க போகும்போது அதனுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை என்ன, மக்கள் தொகை அடர்த்தி என்ன, இதையெல்லாம் கேள்விக்குட்படுத்தினாலே இந்த வாதம் வந்து எத்தனை தவறானது பொய்யானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த ஒட்டுமொத்த அரப்பா நாகரிக வசிப்பிடம் முழுவதிலுமே பார்த்தோம்னு சொன்னால் 10 முதல் 20-25 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசித்திருப்பதற்கான சாத்தியம் இல்லை என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அதிகபட்சமாக சொல்லக்கூடிய ஒரு மதிப்பீடு ஒரு சதுர கிலோமீட்டரில் 6 நபர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்கிறது. மக்கள் தொகை அடர்த்தி அவ்வளவுதான், ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 6 பேர் தான் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு பெருந்தொற்று ஏற்பட்டிருந்தாலும் மனிதருக்கும் மனிதருக்கும் இடையிலான தொடர்புகள், மேன் டு மேன் கான்டாக்டுக்கான சான்றுகளை வந்து குறைவாக இருக்கும்போது மக்கள் தொகை அடர்த்தி இல்லை. அப்போ இவ்வளவு தூரம் பரவி இருக்குமா, அது இந்த நாகரிகத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்குமா என்று கேட்டால் இது மிகவும் ஐயத்துக்குரியதாகத்தான் தெரிகிறது. ஆகவே வந்து ஒரு பெருந்தொற்று இந்த நாகரிகத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்குமா என்று கேட்டால் என்னுடைய கருத்து நிச்சயமாக இல்லை என்பதாகத்தான் இருக்கிறது. அடுத்த காரணியாக சொல்வது, இந்த நாகரிக மக்கள் இயற்கையை மிகவும் வந்து மோசமாக சூறையாடினார்கள். இவர்களுடைய இந்த தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் போனதுனால் வந்து இயற்கை சமநிலை சரிந்து போய் இந்த நாகரிகமே விழுந்துபட்டது. ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஆஃப் ரிசோர்சஸ் என்று இந்த வாதம் சொல்கிறது. உதாரணமாக வந்து சிந்துவெளி நாகரிக வசிப்பிடங்களிலே பல லட்சக்கணக்கான செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன கட்டுமானங்களிலே. இந்த வாதத்தை முன்வைக்கிறவர்கள் சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், இதற்கு தேவையாக ஏராளமான மரங்களை இந்த சிந்துவெளி நாகரிக மக்கள் வெட்டி சாய்த்தார்கள், காடுகளை ஈவிரக்கமின்றி அழித்தார்கள், வசிப்பிடங்களை ஏற்படுத்தினார்கள். ஆகவே அது மட்டுமல்லாமல் விவசாயம் மிக அதிகபட்சமான மிக அதிக விவசாயம். ஆகவே இந்த காரணங்களினால் அந்த மண் தன்னுடைய வளமையை இழந்தது. இவர் இந்த மக்களை தாங்கும் அளவுக்கு, அவர்களுக்கு தேவையான வாழ்க்கை வளங்களை அள்ளி கொடுக்கும் அளவுக்கு வளமிக்கதாக இல்லாமல் போனது இந்த மண். ஆகவே இந்த நாகரிகம் முடிவுக்கு வந்தது என்பதாக இந்த வாதம் இருக்கிறது. இந்த வாதத்தை கொஞ்சம் பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து ஏற்க முடியாதுன்றதுக்கு மிக பல காரணிகள் உண்டு. இப்போ இந்த மரங்களை வெட்டி சாய்த்தது, செங்கற்கள் பல லட்சக்கணக்கான செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டதை வச்சு இவங்க சொல்லக்கூடியது. பல லட்சக்கணக்கான செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டதான இந்த நாகரிகத்தில் உண்மை, மிகப்பெரிய உண்மை. ஒரு இருப்பு பாதை அமைக்கப்பட்ட போது சுமார் 600 கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து இங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட சூறையாடப்பட்ட செங்கற்களை தான் பல்லாஸ்டாக பயன்படுத்தினார்கள். அதிர்வு தாங்கிகளாக, இருப்பு பாதைக்கான அதிர்வு தாங்கிகளாக பயன்படுத்தினார்கள். ஆகவே இந்த காரணம் அப்படின்னு என்று சொன்னாலும் இந்த அளவுக்கான மரங்களை பயன்படுத்தியிருக்க தேவையில்லை என்பது ஒரு ஆய்வுகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்கு மிச்சம் இருக்கிறது இறுதியாக இருக்கக்கூடியது அந்நியர் வருகை அல்லது ஆரியர்கள் என்று சொல்லக்கூடிய காரணம். ஒரு 5 நிமிடத்தில் அதை முடிச்சிடுறேன். இந்த ஆரியர்கள்ன்றதுக்கான சான்றுகள் நமக்கு ரிக்வேதத்திலிருந்து கிடைக்கிறது. அதுக்கு வந்து எழுத்துப்பூர்வமான சான்றுகள் கிடையாது, தொல்லியல் சான்றுகள் நமக்கு கிடைக்கிறதில்ல. ஒன்லி இதுதான். அதுவும் வந்து எழுத்துப்பூர்வமான சான்றுகள்ன்றது நமக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்தி சொன்னால் அந்த காலத்தை சார்ந்தது கிடையாது, அவர்களுக்கு எழுத்து மொழி கிடையாது. மிக பிற்கால கட்டத்தில் மனப்பாடம் செய்து போயிட்டு தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டதுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பிற்கால பதிவு தான் அது. இதனை தேதியிட்டு சொல்லக்கூடிய ஆய்வாளர்கள் இது வந்து கிமு 1500 அளவில் மக்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். இது ரிக்வேதத்தில் வந்து ஆரியர்களுக்கும் ஆரியர் அல்லாதவர்களுக்குமான மோதல்கள் குறித்து மிக பல குறிப்புகள் உண்டு. இந்த குறிப்புகளில் மிக பல பின் ஹரப்பா நாகரிக மக்களுக்கும் இவர்களுக்கும் இடையிலான மோதல்களை குறிப்பதாக நான் கருது. விரிவாக பேச நிறைய இருக்குது குறிப்புகள், நம்ம பேசுறதுக்கு நிறைய இருக்குது. இந்த ஹரப்பா நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்த பகுதிகள் வந்தவர்கள் இந்த ஆரியர்கள் தான். அதற்கு பிறகு வந்து நகர வாழ்க்கை என்பது இல்லாமல் போனது. கிட்டத்தட்ட 900 ஆண்டுகள் இந்திய மக்கள் சமூகம் வந்து அடுத்த நகரமயமாக்கலுக்காக காத்திருக்க வேண்டியிருந்தது. இப்போ இதில் கேள்விகள் வரும்போது ரெண்டே ரெண்டாக சொல்லுவாங்க. இது வந்து இடப்பெயர்வா படையெடுப்பா அப்படின்னு சொல்லிட்டுன்றது. அந்த கேள்வியை வந்து கொஞ்சம் மாற்றி முன்வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றதாக நான் நினைக்கிறேன். இடப்பெயர்வு வந்து யாருக்குமே இப்போ எந்த சந்தேகமும் இல்லை, மரபணு ஆய்வுகளை தெளிவாக சுட்டி காட்டி விட்டன. அப்போ படையெடுப்பா அப்படின்னு சொன்னால், படையெடுப்புன்னு சொல்லும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? அந்த பிற்கால அரசர்கள் காலம் நடந்த மாதிரி பல்லாயிரம் யானைகள், குதிரைகள், சேனைகள், காலாட்படைகள், கப்பல் கொண்டு போய் தாக்கி அழிச்சாங்க. அவசியம் இல்லை. அந்த காலத்துடைய மக்கள் தொகை அவ்வளவு குறைவாக இருக்கும்போது அங்கே அரசு அமைப்பு கட்டமைப்பு இருந்ததா என்கிற சந்தேகம் என்னும்போது அப்படியான ஒரு படையெடுப்பு என்கிற பொருளில் நாமே ஒரு மனச்சித்திரத்தை உருவாக்கி அதற்குள் நாம் சிக்கிக்கொள்ள தேவையில்லை. ஆனால் மக்கள் தொகை மாற்றம் நடந்திருக்கிறதா என்றால் மிக நிச்சயமாக நடந்திருக்கிறது. இந்த சிறப்புமிக்க நாகரிகத்தின் கூறுகள் எல்லாம் நாம் சொன்ன இந்த வீழ்ச்சி காலகட்டத்திற்கு பிறகு வந்து முடிவு வந்திருக்கிறது. அப்போது இந்த இடப்பெயர்வு அமைதியானதா அல்லது வன்முறையானதா என்பது மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி.
அமைதியானதாக இருப்பதற்கான சான்றுகள் மிக மிக குறைவு என்று தான் நான் கருதுகிறேன். என்று சொன்னால் ரிக்வேதன்படி பார்த்தாலே இரண்டு ஆரிய குழுக்கள் ஒன்றை ஒன்று எதிர்கொண்டால் அது ஒன்று மற்றொன்றை அழித்து நிர்மூலமாக்கி நாசம் செய்கிறதான ஒரு போராகத்தான் இருக்கிறது. இடம்பெயர்ந்து வந்த மேய்ச்சல் நாடோடி குழுக்களானவர்கள் அவர்கள் வந்து அந்த குழுக்கள் வந்து கிராமம் என்று அழைக்கப்பட்டன. அந்த இரண்டு குழுக்கள் ஒன்றை ஒன்று சந்தித்து கொண்டால் சங்கிராம் என்றது குறிப்பிடப்படுகிறது. அது வந்து ஒரு குழு இன்னொன்றை மொத்தமாக அழித்து நிர்மூலமாக்கிவிடும். அதில் ஆண்கள் யாரும் மிஞ்ச மாட்டார்கள், குழந்தைகள், கால்நடைகள், பெண்கள் வைத்துக் கொள்ளப்படுவார்கள். அடிமை முறை சமூகம் தோன்றுகிற காலம் வரைக்கும் இதுதான் தொடர்ந்து இருக்க முடியும். ரிக்வேத சமூகத்தினுடைய இறுதி காலகட்டத்தில் தான் அடிமை முறை தோன்றியதற்கான குறிப்புகள் இருக்கின்றன. ஆகவே அதுக்கு முந்தின காலம் வரைக்கும் இப்படிப்பட்ட இடப்பெயர்வு மட்டும்தான் நடந்திருக்க முடியும். அது அமைதிபூர்வமானதாக நடந்திருக்கிறதற்கான சான்றுகள் இல்லை. இறுதியாக முடித்துக்கொள்ள என்னுடைய இறுதி கருத்து, எந்த ஒரு நாகரிகமும் ஒற்றை காரணியால் தோன்றிவிடாது. நாகரிகங்கள் எல்லாமே நதிக்கரை நாகரிகங்கள் தான். ஆனால் கோசாம்பி அழகாக குறிப்பிட்டு சொல்லுவார், சிந்து நதிக்கரையில் நாகரிகம் தோன்றியது அதே சமயத்தில் உலகத்தில் உள்ள எல்லா நதிக்கரைகளிலும் நாகரிகம் தோன்றவில்லை. ஆகவே நாகரிகம் தோன்றுவதற்கு நதி ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும் அந்த நதி ஒன்று மட்டுமே போராது, பல்வேறு காரணிகளின் ஒரு கூட்டு சரியாக அமைந்தால் மட்டுமே ஒரு நாகரிகம் அமைய முடியும். அதே போலவே ஒரு நாகரிகத்தினுடைய வீழ்ச்சி என்பதும் ஒற்றை காரணியால் இருக்க முடியாது. அதற்கு பல்வேறு காரணிகள் நிச்சயமாக தேவைப்படும். ஆக இறுதியாக நாம் புரிந்து கொள்ளக்கூடியது என்னவென்று சொன்னால், வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு காரணிகளால் இந்த நாகரிகம் முடிவுக்கு வந்திருக்கக்கூடும் என்று சொன்னாலும், ஒரு இடங்களில் ஒரு இடத்திலே வெள்ளத்தினால் அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு இடத்துல வந்து வர்த்தகம் விழுந்ததனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொன்னாலும், இறுதியாக நான் கருதுவது இந்த ஆரிய அரை மேய்ச்சல் நில நாடோடி குழுக்கள் இறுதி தாக்கம் செலுத்தின இந்த நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர்கள் காரணியாக இருந்தனர் என்பதைத்தான் வந்து நான் மேற்கொண்ட ஆய்வுகள் இதுவரையில் காட்டுகின்றன. அதை கட்டுரையாகவும் கொடுத்திருக்கிறோம். இதுதான் என்னுடைய உரையின் சாரம். இங்கே பேசுவதற்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கும் தொழிலாளர்கள், ஆய்வாளர்கள், வெகுஜனங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.